மேலும் ஒரு வெற்றி.
தயார்நிலைப்படுத்திக் கொள்ளவும். இந்த ஆட்டம் முடியும் தருவாயில் இருப்பதால்.
அருமையான ஆங்கிள் கோடு. 1 பாயிண்ட் வெள்ளப்பட்டி.
இந்த ஆட்டம் நிறைவு பெற்ற பிறகு PM Arasadi, அதனை எதிர்த்து ஸ்டைல் பாய் சவேரியார்புரம் தயார் நிலையில். இது தங்களுக்கு முதல் அழைப்பு.
இந்த ஆட்டத்தின் லைன் நம்பர்.
இதற்கு அடுத்த ஆட்டமாக ஆட அழைக்கும் அணியினர் PM Arasadi, அதனை எதிர்த்து ஸ்டைல் பாய் சவேரியார்புரம் தயார் நிலைப்படுத்திக் கொள்ளவும். அதற்கு அடுத்த ஆட்டமாக பறக்கும் படை சிவகலை, அதனை எதிர்த்து வெல்டன் கொல்லம்பரம்பு.
நமக்கு சிறப்பாக ஸ்கோர் போர்டு போட்டுக் கொண்டிருக்கும் தம்பி இருவருக்கும் வாழ்த்துக்கள்.
தம்பி ஜெபீத் அவர்களுக்கும்.
I'm playing on Junglee Rummy for the past.
Raider out. ஒரு வெற்றி புள்ளி கடல் மாதா B அணியினர். முதல் வெற்றி புள்ளி.
வந்திருக்கும் அணியினர் தங்களது அணியின் பதிவினை பதிவு செய்து கொள்ளவும். நேரம் ஆகிவிட்டதால் பிக்சர்ஸ் நிறைவு பெறப்படுகிறது. கொஞ்சம் சீக்கிரமாக பதிஞ்சுக்கோங்கப்பா. பிறகு கடைசியில் வந்தால் பேர் சேர்க்க மாட்டோம்.
அருமையான டிஃபென்ஸ், அருமையான டிஃபென்ஸ். ஒரு வெற்றி புள்ளி கீழ அழகாபுரி. இவங்களும் டிஃபென்ஸ்ல தான் வெற்றி புள்ளி எடுத்திருக்காங்க.
எங்களுக்கு தொடக்கம் முதல் இதுவரை ஸ்கோர் போட்டுக் கொண்டிருக்கும் ஜபீட்டு, அஜீஸு, சுதன் அவர்களுக்கு பாராட்டுகிறோம்.
அருமையான டிஃபென்ஸ், அருமையான நல்ல முயற்சி ரைடருக்கு.
பிச்சர்ஸில் ஒரு சிறிய மாற்றம். இதற்கு அடுத்த ஆட்டமாக பறக்கும் படை சிவகளையும் அதனை எதிர்த்து வெல்டன் கொல்லம்பரமும்.
ஒரு வெற்றி புள்ளி. தேர்ட் ரைட், கீழ அழகாபுரி தேர்ட் ரைட்.
அதற்கு அடுத்த ஆட்டமாக PM Arasadi, அதனை எதிர்த்து ஸ்டைல் பாய் சவேரியார்புரம்.
ஒரு அருமையான வெற்றி புள்ளி கீழ அழகாபுரி.
பிச்சர்ஸில் ஒரு சிறிய மாற்றம். இதற்கு அடுத்த ஆட்டம் பறக்கும் படை சிவகலை, அதனை எதிர்த்து வெல்டன் கொல்லம்பரம்பு. தனது அணியினை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளவும். அதற்கு அடுத்த ஆட்டமாக PM Arasadi, style boy Saveriyarpuram.
இது இங்கிட்டு வந்து எழுதினே.
அருமையான பிடி, அருமையான பிடி. வீரரை பிடித்தவன கையில் வைத்திருக்கும். அருமையான பிடி. ஒரு வெற்றி புள்ளி கீழ அழகாபுரி.
கப்ளி மேய்ச்சினப்பா. தூங்கிபான்.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி வெள்ளப்பட்டி கடல் மாதா. கடல் மாதா வெள்ளப்பட்டி 3 வெற்றி புள்ளிகளும், கீழ அழகாபுரி 4 வெற்றி புள்ளிகளும். அருமையான டிஃபென்ஸ், அருமையான டிஃபென்ஸ். ஒரு வெற்றி புள்ளி கீழ அழகாபுரி. ஒரு வெற்றி புள்ளி கீழ அழகாபுரி. லைன் நம்பர் அவுட்டான வீரர்களை லைன் படி உட்கார வைங்க.
இதற்கு அடுத்த ஆட்டமாக ஆட அழைக்கும் அணியினர் பறக்கும் படை சிவகலை, அதனை எதிர்த்து வெல்டன் கொல்லம்பரம்பு. தங்களது அணியினை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளவும்.
லைன் நம்பர் அலெக்ஸ், எதுவும் பிரச்சனையா? அருமையான இரண்டு வெற்றி புள்ளிகள். அருமையான ரைடு, அருமையான ரைடு. கீழ அழகாபுரி 2 வெற்றி புள்ளிகள். First half first time out கீழ அழகாபுரி.
1 + 2 3 points கீழ அழகாபுரி. அருமையான டிஃபென்ஸ்.
இதற்கு அடுத்த ஆட்டமாக ஆட வேண்டிய அணியினர் பறக்கும் படை சிவகலை, அதனை எதிர்த்து வெல்டன் கொல்லம்பரம்பு. தங்களது அணியினர் தயார் நிலைப்படுத்திக் கொள்ளவும். அதற்கு அடுத்த ஆட்டமாக எஸ்டி குட்டிராஜா B அணியினரும் அதனை எதிர்த்து ஸ்டைல் பாய் சவேரியார்புரம் அணியினரும் தங்கள் அணியினர் தயார் நிலைப்படுத்திக் கொள்ளவும்.
ஒரு வெற்றி புள்ளி வெள்ளப்பட்டி. ஒரு வெற்றி புள்ளி கீழ அழகாபுரி. இடைவேளை. இடைவேளையின் போது ஒரு வெற்றி புள்ளி வெள்ளப்பட்டி.
இதற்கு அடுத்த ஆட்டமாக ஆட அழைக்கும் அணியினர் பறக்கும் படை சிவகலை, அதனை எதிர்த்து வெல்டன் கொல்லம்பரம்பு. தங்களது அணியினர் தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு வெற்றி புள்ளி கீழ அழகாபுரி. அருமையான டிஃபென்ஸ்.
1 point Vellapatti. Third raid Keezhalagapuri, third raid. ஒரு வெற்றி புள்ளி கீழழகாபுரி. கடல் மாதா வெள்ளப்பட்டி அணியினர் 6 வெற்றி புள்ளிகளும் ASC Keezhalagapuri 15 வெற்றி புள்ளிகளும். அருமையான ரைடு, அருமையான ரைடு. 4 வெற்றி புள்ளிகள், சூப்பர் ரைடு. கடல் மாதா வெள்ளப்பட்டி 4 வெற்றி புள்ளிகள், சூப்பர் ரைடு. கடைசி 5 நிமிட ஆட்டம். Second half first time out Keezhalagapuri. இவ்வாட்டத்தில் கடல் மாதா வெள்ளப்பட்டி B அணியினர் Super tackle 2 point Keezhalagapuri. Super tackle 2 points.
இதற்கு அடுத்த ஆட்டமாக ஆட அழைக்கும் அணியினர் பறக்கும் படை சிவகலை, அதனை எதிர்த்து வெல்டன் கொல்லம்பரம்பு தனது அணியினை தயார்நிலைப்படுத்திக் கொள்ளவும். இந்த ஆட்டம் முடியும் தருவாயில் இருப்பதால்
அருமையான ஆங்கிள் ஹோல்டு, 1 பாயிண்ட் வெள்ளப்பட்டி. அருமையான ஆங்கிள் ஹோல்டு.
இந்த ஆட்டம் முடிந்த உடனே உள்ள வரமா பார்த்துக்கோங்க.
கடைசி 4 நிமிட ஆட்டம், கடைசி 4 நிமிட ஆட்டம்.
தொட்டான் தொட்டான் தொட்டான்.
Super tackle 2 point Keezhalagapuri.
கடல் மாதா வெள்ளப்பட்டி B அணியினர் 11 வெற்றி புள்ளிகளும், கீழ அழகாபுரி B அணியினர் 19 வெற்றி புள்ளிகளும். 1 பாயிண்ட் கீழ அழகாபுரி. கடைசி 3 நிமிட ஆட்டம். கடைசி 3 நிமிடம்.
ஏறு ஏறு, சும்மா இருக்க மாட்டியோ? வெளியே வரணும், இல்லைன்னா இன்னும் ஜோயின்.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி கீழ அழகாபுரி. அருமையான defence. Third raid, third raid Keezhalagapuri. Do or die raid, third raid. கடைசி 2 நிமிட ஆட்டம். வெற்றி தோல்வி நிர்ணயிக்கும் கடைசி 2 நிமிட ஆட்டம். கடல் மாதா வெள்ளப்பட்டி அணியினர் 11 வெற்றி புள்ளிகளும், கீழ அழகாபுரி ASC 21 வெற்றி புள்ளிகளும். Raid out, 1 point கடல் மாதா வெள்ளப்பட்டி அணியினருக்கு.
இந்த ஆட்டம் முடியும் தருவாயில் இருப்பதால் அதற்கு அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணியினர் தங்களது அணியினர் தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு.
அருமையான முயற்சி ரைடர். ஒரு வெற்றி புள்ளி கீழ அழகாபுரி. அருமையான முயற்சி. கடைசி 1 நிமிட ஆட்டம். கடைசி 1 நிமிட ஆட்டம். தம்பி ராஜா, பாட்டு போடாத.
கடல் மாதா வெள்ளப்பட்டி 12 வெற்றி புள்ளிகளும், ASC கீழ அழகாபுரி 22 வெற்றி புள்ளிகளும்.
இந்த ஆட்டம் நிறைவு பெறும் தருவாயில் இருப்பதால் இதற்கு அடுத்து ஆட வேண்டிய அணியினான பறக்கும் படை சிவகலை, அதனை எதிர்த்து வெல்டன் கொல்லம்பரம்.
ஒரு வெற்றி புள்ளி கடல் மாதா வெள்ளப்பட்டி. இது ஆட்டம் இதனே முடிவடைந்தது. இவ்வாட்டத்தில் ASC கீழ அழகாபுரி B அணியினர் வெற்றி பெற்றனர். ASC கீழ அழகாபுரி அணியினர் ஆடுகளத்தில் வெயிட் பண்ணவும், ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுக்கணும்.